السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال أيضا: الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. وقال النبي صلى الله عليه وسلم: من عادى لي وليا فقد آذنته بالحرب، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள் மற்றும் இந்த அற்புதமான மஜ்லிஸில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அற்புதமான நாற்பெரும் விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய ஹதரத் ஷேக் சுலைமான் ஷா காதரி மற்றும் ஹதரத் ஜலாலுதீன் ஷா காதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்களுடைய தர்பாரை நிர்வகித்து கொண்டிருக்கின்ற அந்த தர்காவினுடைய நிர்வாகம் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த அற்புதமான விழாவிலே பங்கேற்கும் நம்முடைய அனைவருக்கும் அல்லாஹ் கொடுத்த ஒரு மாபெரும் கிருபை என்ன தெரியுமா? இது போன்ற விழாக்களில் அல்லாஹ் நம்மை பங்கெடுத்து இறைநேசர்களுடைய பொருத்தத்திலே அல்லாஹ் நம்மை சதாவும் இருக்க வைக்கின்றான்.
இறைநேசர்களுடைய அந்த பொருத்தம் மாத்திரம் நமக்கு இல்லை என்று சொன்னால் இது போன்ற விழாக்களாக இருக்கட்டும், சலவாத்து மஜ்லிஸுகளாக இருக்கட்டும், மீலாது நபி பெருவிழாக்களாக இருக்கட்டும், கியாரமி ஷரீஃபினுடைய பெருவிழாக்களாக இருக்கட்டும், இதையெல்லாம் நம்மால் சிந்தித்து கூட பார்க்க முடியுமா என்று கேட்டால் தெரியாது. காரணம், இன்றைக்கு வளர்ந்து வரக்கூடிய இந்த சமூக ஊடகங்களில் வளர்ந்து வரக்கூடிய இந்த இளைஞர்களுக்கு மத்தியிலே இருக்கின்ற அந்த சோசியல் மீடியாக்களிலும் சமூக வலைதளங்களிலும் ஒன்றை மட்டும் ஆணித்தரமாக நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுப்பது கடமை. இன்றைக்கு சோசியல் மீடியாக்களில் பார்த்து மார்க்கத்தை அறிந்து கொள்ளக்கூடிய இளைஞர்களும் வாலிபர்களும் அதிகம். சற்று ஒரு 2 நாட்களுக்கு முன்னால் நான் ஒரு சமூக ஊடக அதில் ஒரு விஷயத்தை பார்க்கிறேன். ஒரு ஆலிமும் இல்லை, அவர் ஹாஃபிதும் இல்லை, ஆனால் மீலாது நபி மௌலிது போன்றவற்றை ஷிர்க் என்றும் அதை அவர் மாத்திரம் பின்பற்று மட்டுமல்லாமல் ஒரு கூட்டத்தினுடைய, ஒரு வாலிபத்தினுடைய கூட்டத்தை 5-6 பேரை ஒன்று கூட்டி அவர்களுக்கும் அது ஷிர்கு, பிதஅத்து, தர்கா போன்ற விஷயங்களுக்கு நாம் செல்லக்கூடாது, மௌலிதுகள் ஓதக்கூடாது, மீலாது நபிகள் எல்லாம் கொண்டாடப்படக்கூடாது, கியாரமி ஷெரீஃபுகள் எல்லாம் கொண்டாடப்படக்கூடாது என்று பகிரங்கமாக சொல்லுவது. இன்னைக்கு எல்லாமே சோசியல் மீடியாவாயிடுச்சு, டிஜிட்டலைஸ்ட் ஆயிடுச்சு. ஏன்னா மார்க்கத்தை பற்றி தெரிய வேண்டும் என்றால் சிலவர்கள் ஆலிம்களை அணுகுவது கிடையாது. நமக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா பள்ளிவாசல்ல நேராக போய் பெரிய ஆலிம் சபா, ஆலிம் சபா இப்படி ஒரு விஷயம் இருக்குதுன்னு கேட்போம். ஆனால் இன்றைக்கு எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, ஏதாவது ஒரு மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அறிய வேண்டும் என்றால் சோசியல் மீடியாவில் செல்லுகிறார்கள், ஏதாவது ஒன்று பார்க்குறாங்க, அவர்களுடைய அகீதா சரியாக இருக்கிறதா என்பதையெல்லாம் அலசி பார்ப்பது கிடையாது. சொல்லுவதெல்லாம் உண்மை என்று நம்பக்கூடிய சமூகத்திலே, சமுதாயத்திலே இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், அன்பான பெரியவர்களை, பெற்றோர்களை, நம்முடைய பிள்ளைகளை எப்படிப்பட்ட சமுதாயத்திலே நாம் இன்றைக்கு வளர்த்து கொண்டிருக்கின்றோம், அவர்களை எப்படிப்பட்ட சமுதாயத்தின் பால் நாம் வார்த்தெடுக்க வேண்டும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் இறைநேசர்களுடைய மொஹப்பத் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, எப்பேற்பட்ட ஒரு பிதஅத்துவாதியாக இருக்கட்டும், குழப்பம் நிறையக்கூடிய ஒரு சமூகத்திலே இருந்தாலும் இறைநேசர்களுடைய தொடர்பு ஒருவருக்கு இருக்குமே என்று சொன்னால் அவர் ஒரு காலமும் வழி தவற மாட்டார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை இந்த இரண்டு இறைநேசர்களுடைய பொருட்டால் நமக்கு கொடுத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அதனால நாம் சொல்ல வருவதனுடைய நோக்கம் என்னவென்றால், இறை நேசர்கள் ஒரு மஹல்லாவிலோ, இறை நேசர்கள் ஒரு மஹல்லாவை சார்ந்த ஒரு இடத்திலோ அடக்கப்பட்டிருப்பார்கள் என்று சொன்னால் அந்த மஹல்லா பாதுகாக்கப்படுகிறது. அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு வசனத்தை சொல்லுவான், ஆரம்பத்தில் ஓதுனது போலத்தான், அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம். இந்த சிலர்கள் இறை நேசர்கள் சதாவும் அல்லாஹ்வுடைய திக்ரிலே இருப்பார்கள். அவர்கள் நின்று கொண்டிருக்கும் பொழுதும் திக்ரிலே இருப்பார்கள், படுத்திருக்கும் பொழுதும் திக்ரிலே இருப்பார்கள்.
அவர்கள் மரணித்த பிறகும் அவர்கள் திக்ரிலே இருப்பார்கள். அப்படிப்பட்ட இறைநேசர்களுடைய சிந்தனையிலே எப்படிப்பட்ட அல்லாஹ் அந்த சிந்தனையில் எதை புகுத்துகிறான் என்று சொன்னால், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இந்த உலகத்தை அல்லாஹ் பாத்திலாக அழியக்கூடியதாக அல்லாஹ் படைக்கவில்லை, ஏதோ ஒரு காரணத்திற்காக அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்திருக்கிறான். அது இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, என்னை வணங்குவதற்காக மாத்திரமே நான் இந்த உலகத்தையும் மனிதர்களையும் ஜின்களையும் நான் படைக்கவில்லை என்று சொல்லுகிறான். ஆக வணங்குவது அப்படின்னா என்ன? அல்லாஹுவை அறிவது. அந்த அல்லாஹுவை அறியக்கூடிய ஆற்றலை பெற்றவர்கள் இப்படிப்பட்ட இறைநேசர்கள். ஆக அந்த இறைநேசர்களுடைய அகீதாவில், அந்த இறைநேசர்களுடைய அந்த வழியில் நடப்பவர்கள் நாம். நம்முடைய பிள்ளைகளையும் அதனுடைய வழியிலே நாம் வார்த்தெடுக்க வேண்டும் அவர்களையும். ஏன்னா இன்னைக்கு அகீதா என்ன அப்படின்னு கேட்டால் நிறைய பிள்ளைகளுக்கு தெரியாது. மிலாது நபி என்னன்னு கேட்டால் தெரியறது கிடையாது. யாருமே ஷரீஃப் கௌசநாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார் என்று கேட்டால் தெரியறது கிடையாது. அதனால் அகீதாவை முதலில் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லித்தந்து அவர்களுக்கு அவர்களுடைய சிறு வயதிலிருந்தே நம்முடைய அகாயிதுகள் என்னென்ன, நம்முடைய ஈமானிய ஸ்தரங்கள், அந்த ஈமானிய அடிப்படை விஷயங்கள் என்னென்ன, வலிமார்கள் என்றால் யார், இறைநேசர்கள் என்றால் யார் என்பதையெல்லாம் அவர்களுடைய சிறு வயதிலிருந்தே நாம் அவர்களுக்கு சொல்லி சொல்லி அவர்களை பயிற்சிப்படுத்த வேண்டும். ஆக அன்பானவர்களே, அப்படி வார்த்தெடுக்கப்பட்டவர்கள் தான் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்ற உலமாக்களும் ஹுஃபாதுகளும். இவர்கள் எல்லாம் சிறு வயது, நாமெல்லாம் சிறு வயசிலிருந்தே இந்த மஹல்லாவில் பிறந்து வளர்ந்திருக்கோம். எங்களை எல்லாம் வார்த்தெடுத்தவர்கள் யார்? இங்கே நமக்கு முன்னால் அமர்ந்து கொண்டிருக்கின்ற ஹபீபுல்லா ஹதரத் அவர்களும் இங்கே நமக்கு முன்னால் இருக்கின்ற நம்முடைய உஸ்தாது பெருந்தகை தான். நான் அவர்கள் இல்லை என்று சொன்னால் எங்களுடைய அகீதா எப்படி இருக்கும் என்று நாங்கள் சிந்தித்து கூட பார்க்க முடியாது. அதனால உங்களுடைய பிள்ளைகளை மார்க்கத்திற்காக அர்ப்பணியுங்கள், மதரசாக்களிலே சேர்த்து விடுங்கள், ஹாஃபில்களாக மாற்றி வையுங்கள். அவர்களை அவர்களுடைய எதிர்காலத்திலே அவர்கள் நாமெல்லாம் இப்படி ஆகவில்லையே என்கின்ற அந்த சிந்தனையை கூட அவர்களுக்கு அவர்கள் சிந்திக்கக்கூடிய வாய்ப்பை அவர்களுக்கு தந்து விடாதீர்கள். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு இந்த மஜ்லிஸை ஏற்படுத்திய இந்த மஜ்லிஸை, இந்த அற்புதமான நாற்பெரும் விழாவை பல்வேறு விதமான கஷ்டங்களையும் தாண்டி ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய நிர்வாக பெருமக்களுக்கும் அவர்களுக்கு நாம் நன்றி கூறுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் அவர்களுடைய எல்லா விதமான தேவைகளை பூர்த்தி செய்து எல்லா விதமான கஷ்டங்களை அல்லாஹ் அவர்களிடத்திலே நீக்கி இது போன்ற பல்வேறு விதமான விழாக்களையும் மாநாடுகளையும் மீலாது நபி என்ற பெயரிலும் கௌசநாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விழாக்களையும் நடத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அவர்களுக்கும் நமக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.